ஏக்கா அப்படி உட்காந்துருக்கிய? இல்லப்பா, தலைப்புற வருது, பிள்ளைகளுக்கு பூரா புது ட்ரெஸ் எடுத்து கேக்குது. உங்க அண்ணன்ட்ட சொன்னா மொத எல்லாரும் நோம்ப வைங்க, நான் கொண்டு வந்த துணினா இருக்குல்ல, அதை தச்சு போடுங்க, ஏன் வீண் செலவு செய்றியேன்னு பேசுறாப்பா. ஆமாக்கா, அல்லாஹ் சொல்வதெல்லாம் வீண் செலவு செய்யாதீர்கள் என்றுதான். அண்ணே சொல்றது மாதிரி வீட்டுல இருக்கிற துணியில தச்சு கொடுங்க. எப்பா, கடையில இப்ப கொடுத்தா நம்ம அவசரத்துக்கு தச்சு தருவாங்களா? நீங்களும் தையல் பழகலாம்லக்கா. ஆமாப்பா, நீ சொல்லும் போல பழகணும். எங்க சொல்லி கொடுக்குறாங்க? ஏன், நம்ம ஊர்ல தான் அன்னை ஹதிஜா டெய்லரிங் கிளாஸ் இருக்கே, நானும் அங்கேதான் போறேன். அப்ப யூனிஃபார்ம், ஆண்கள் சட்டை, ஆரி ஒர்க்குன்னா சொல்லி கொடுக்குறாங்களா? எங்க டீச்சருக்கு எல்லா தையலுமே தெரியும். பொறுமையாவும் நிதானமாவும் புரியுறது மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. நம்ம தான் போகணும் பழக. அப்படியா? ஃபீஸ் எவ்வளவுப்பா? ஒரு மாதத்துக்கு 300 ரூபாய். எப்பா, 300 ரூபா தான் ஃபீஸா? பெண்கள் நலனுக்காக சுயதொழிலுக்காக சேவையா செய்யறது மாதிரி இருக்குல்ல. அதுதான் இஸ்லாமிய சேவை குழு.